சூப்பராக பேசுறீங்கண்ணா, ரொம்ப நன்றி. அவர் அற்புதமாக சொல்லியிருக்கார். என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, எனக்கு வந்து வேலை வாய்ப்பு உண்டா கேட்டிருக்கார். அவருடைய ஜாதகத்தை பார்த்தோம். ராகுதசையில் சுக்கிர புத்தி, 10ஆம் இடமே சனி, 11 லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கு. கண்டிப்பாக வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. இந்த ராகு திசையில் சுக்கிர புத்தி 2026 சூரிய புத்தி வருது. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. முயற்சி பண்ணுங்கள், வெற்றி பெறுவீங்க, ஜெயிச்சிருவீங்க. வாழ்த்துக்கள் நண்பரே. இந்த காலகட்டத்தை நாம் கடந்து போகிற போதும், ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிற போதும் பல நினைவுகள் என்ன மட்டும் இல்லை, உங்களையும் துரத்தும். எப்போதுமே கணவன் மனைவி வாழ்க்கையில் சுமையாக நினைக்காதீங்க. ரொம்ப நன்றி குருஜி. நன்றி நன்றி கண்ணா, நன்றி. சுமையாக நினைக்காதீங்க, வாழ்ந்து பாருங்க. அந்த வாழ்க்கை அழகானது, இனிமையானது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், குழந்தைகள் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பு அந்த குழந்தைகளை நல்வழிப்படுத்துவதற்காக இருக்க வேண்டுமே தவிர அவருடைய வாழ்க்கை இருந்தாலும் கூட. ஐயா வணக்கம். 23/8 1980? ராசி நட்சத்திரங்களை போட்டால் சிறப்பாக. ஓகே சரவணன், உங்களுடைய இதை பார்க்கும்போது லக்கணம் ரிஷப லக்கணம், ராசி தனுசு ராசி. என்னுடைய பொருளாதாரம் ரொம்ப மோசமாக இருக்குது, எப்போ சரியாகும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது ஒரு நல்ல கேள்வியும் கூட. அருள் எல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பணம் இல்லாத வாழ்க்கை பிணத்திற்கு சமம் சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் பொருளாதாரம் இல்லாமல் நம்ம வாழ்ந்து பலன் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்கள் ஜாதகத்தை பொறுத்தளவில் லக்கணத்துக்கு 5லேயே சனி, லக்னாதி சுக்கிரன் 2ல், 9ஆம் இடத்துல கேது. நான் அடிக்கடி சொல்லுவேன், லக்கணம் 1, 5, 9 பலமாக இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு. உங்களுக்கு 5ஆம் இடத்தினுடைய அதிபதி புதன் கேது சாரத்தில், 9ஆம் இடத்து அதிபதி சனி சூரியன் சாரத்தில், லக்கணம் மிருகசீரிசம், சூரியனே மக நட்சத்திரத்தில். பித்ருக்கள் தோஷம் பலமானது, அது யோகத்தை தரக்கூடியதல்ல, வாழ்க்கையில் பொருளாதாரத்தை தடுக்கக்கூடியது. ஒரு மனிதனுக்கு பித்ருக்கள் தோஷம் இருக்குது அப்படின்னா அது 4ஆம் இடத்துல இருக்குது, சூரியன் வழியிலே இருக்குது, அப்பா வழியிலே இருக்குது. அப்பாவுக்கு அப்பா, அந்த தாத்தா காலங்களில் 2 மனைவி 3 மனைவி அந்த மாதிரி மனைவியில் இருந்திருப்பாங்க. பொருளாதார சிக்கல், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை இல்லாமல் கோயில் குளம் தூத்துறது, இது இந்த பிரச்சனைகளில் வந்து அது வாக்கு மாதிரி நின்றுடும். நம்ம வாழ்க்கையில் குலதெய்வ குற்றமாக வந்து சாபமாக நின்று பொருளாதாரத்தில் நிறைய அடியை வாங்கக்கூடிய வாய்ப்பை கொண்டு வந்துடுது. ஒன்றும் இல்லை, இப்போ நடக்கக்கூடிய ராகு தசை சூரிய புத்தி 2025 வரைக்கும் இருக்குது. இந்த 25க்கு அப்புறம் இந்த சூரிய புத்தி மாறும் இல்லையா? அதுக்கப்புறம் சந்திர புத்தி வரும். இந்த சந்திர புத்தியுமே கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். ஏன்னா சூரியன், அந்த ராகுக்கு சூரியனோ சந்திரனோ நட்பல்ல, பகை. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நவக்கிரக பூஜை பண்ணிவிட்டு குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வச்சு கடவுளே தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்களோ எங்கள் முன்னோர்களோ செய்த தவறுகளை மன்னிச்சுட்டு பொருளாதாரத்தில் நான் சிறப்பாக வரணும் அப்படின்னு வேண்டிட்டு வாங்க, கண்டிப்பாக மாறும். கார்த்திகா முருகன், விருச்சிக அனுசம். பொதுவாக நம்ம விருச்சிக ராசியை பற்றி நான் பல தடவை சொல்லும்போது சொல்லுவேன், பல தடவை அதை பற்றி சொல்லும்போது சொல்லுவேன். கோபம் நியாயமானதாக இருந்தாலும் அதை நேருக்கு நேரே பேசுறது என்பது தவறுதலாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் ஆலோசனை புத்தி சொல்லக்கூடியவங்க, எனக்கு எல்லாம் தெரியும்னு பேசுகிறவங்க. இந்த விருச்சிகத்தை பொறுத்தளவில்